சென்னிமலை எனக்கு அன்னதானம் இட்ட பிள்ளை
சென்னிமலை.
அமோகமா இருக்கும்.
ஆமாங்க.
இது ஒரு வருடங்களாக மாத கணக்கு அளவு எந்த சிந்தனையும் செயலும் இல்லாம தன் நினைவும் சிந்தனையும் மாறி பேசி பிரசலித்துக்கிட்டு இருந்தது.
சரி. சரி. சரி.
இதனால மனநிலை பாதிக்கப்பட்டு நம்ம ஒரு பைத்தியமோ ஆயிருமோ என்ற கவலையும் சிந்தனையும் உனக்கும் இருந்தது, உன் கணவனுக்கும் இருந்தது.
ஆமாங்க. ஆமாங்க சாமி.
இதனால பிள்ளையிடமும் மன வருத்தங்களும் சஞ்சலமும் இருந்தது. நெருங்கிய உறவுகளிடம் பேச முடியாம, நெருங்கி போக முடியாம தனக்குள்ளே இருக்கும் இது நோயா விதியோ என்று ஏக்கத்திலே இருந்தாய்.
ஆமாங்க.
என்னை பார்த்து இரண்டு முறை என்னை பார்த்துட்டு போகணும். தொண்ணூறு நாள்ல இருந்து அறுபது நாளைக்கு மேல் தீர்த்து தருகிறேன் என்று சொன்னேன்.
ஆமாங்க சாமி.
அதே ஒரு பூர்ணமாக குணமடைய வைத்தேன்.
ஆமாங்க சாமி. குணமடைஞ்ச சாமி.
அதற்காக நீ எனக்கு என் பிள்ளைக்கு எல்லாரும் மனமாற குளிர அன்னதானம் இட்டுட்டாய்.
ஆமாங்க சாமி.
உனக்கு பாலாலும் செல்வமாக அள்ளி தருகிறேன்.
சரிங்க
இன்னும் உனக்கு பொருளாதாரத்தை உயர்த்துவேன்.
சரிங்க.
நீ வேலை செய்யும் இடத்தில பதவிக்கு உன்னுடைய தொழிலுக்கு யாரும் பங்கம் விதிக்க முடியாது.
சரி. சரிங்க.
சரியா?
சரிங்க.
நீ கடைசி வருடம் அதே இடத்துல இருப்பாய்.
சரிங்க சாமி.
ஜெயித்து தருகிறேன்.
சரிங்க சாமி.
உனக்கு விரும்பினால் நீ இருக்கும் இடத்துக்கே உனக்கு நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கி தருகிறேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க சாமி.
என்ன சொல்ற?
சரிங்க சாமி, வாங்கி தரேன் சாமி.
ஆறு மாதத்துக்கு மேல் நடக்கும்.
சரி.
நீ இருக்கும் இடத்திலே சுற்றளவு ஐந்து கிலோமீட்டருக்கு உள்ளேயே அமைத்து தருவேன்.
சரிங்க.
ஜெயித்து தருவேன், கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சாமி.
அதே நிரந்தரமாக இருக்கு.
சரிங்க.
அந்த பணி காலம் ஓய்வு அடையும் வரையில் நீ அதே இடத்தில் பணி செய்து விடை பெறுவாய்.
சரி. சரிங்க. சரிங்க.
எந்த சிந்தனையும் இல்லாம ஆரோக்கியமா வெற்றி நட போட வைத்திர ஜெயித்து கொடுக்கிற, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிங்க.
ஒரு பிள்ளை வந்திருக்காளா?
ஆமாங்க, உள்ள வந்துருக்காங்க.
இந்த வீதி எல்லோரும் பூசிக்கிறனர். அந்த பழத்தை நீ பணிபுரியும் இடத்துல கொண்டு போய் வைத்துறது.
சரிங்க.
இதை நிலவால கம்பியில் ஓது கட்டிடு, அமோகமா இருக்கும்.
சரிங்க. சரிங்க சாமி.
நீங்கள் தள்ளிக்கங்க.
ம். இங்க வா. பாய்.
அண்ணா, நீங்கள் தள்ளிக்கங்க.
வா வா. வா.
நீங்கள் பின்னாடி.
ம், சரி, அப்படியா? ம்.
அப்படியா? கணவனுக்கு வேலையை பத்தி சிந்தனை.
ஆமாங்க சாமி.
அதான் சாமி, இப்போ நேற்று முந்தாநேத்து சொன்னேன், அதான் ரொம்ப இன்னும் ஆர்டர் வராமல் இருக்குது அப்படின்னா.
தேர்ச்சி பெற்று உறுதி செய்யப்பட்டிருப்பார்.
ஆமாங்க, உறுதியாயிடுச்சு.
உறுதியாயிடுச்சு சார்.
ஆனால் அவனுக்கு பணிபுரியும் வேலையை சிந்தனையை இனம் உரியதாக அவனுக்கு கிடைக்கிறதே என்ற ஏக்கமும் சந்தேகமும் அது உறுதி செய்யப்படும்.
ஆமாங்க சாமி. சரிங்க
சரி சார்.
அமைத்து தருகிற ஜெயித்து கொடுக்கிற, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க
சரி சார்.
சரியா?
சரிங்க.
இவள் வாழ்க்கையிலே இவளே தன் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருப்பான்.
ஆமாங்க சாமி.
ஆமாம் சார்.
அந்த வாழ்க்கை இவளுக்கு உரியதாக இருக்கு. மேலும் மேலும் பேரும் புகழும் பெறுவா, ஜெயித்து கொடுப்பா.
சரி சரி
உன் வீட்டுல ராணியாக இருந்தா அவர் வீட்டில் ராஜகுமாரியாக இருப்பாள்.
சரி. சரிங்க சாமி, ரொம்ப நன்றிங்க சாமி.
அது இருந்தால் போதும் சாமி.
அந்த இடத்திலே மேல் கையில இருந்து இன்னும் இடத்தை வளைத்து அதிலே ஒரு மாடி இருந்து இரண்டாவது மாடி மூன்றாவது மாடியாக உயர்த்துவேன்.
சரி
அது மேல் இருந்து இவை தலை உணர்த்தி சிக்குடைக்கும் அளவுக்கு ஜெயித்து தருவேன்.
சரி சார்.
பொருளாதாரத்தை உயர்த்துவேன். இது முக்காலும் சத்திய கவ என்ன வர வேணும்?
சாமி வேலை வர வேணும், அடுத்து குழந்தை வேணும் சாமி.
சாமி.
அடுத்து நான் கர்மசாமியாக பிறப்பேன்.
அது இருந்தால் போதும் சாமி.
சரிங்க சாமி.
புரியுதா?
சரி சரி
ஆண் குழந்தை பிறக்கு. முதல்ல இவளுடைய குலதெய்வ இவளுக்கு இஷ்டமாக இருக்கும் தெய்வத்தை வைக்கிறது.
சரி
அடுத்து என்னை பிரதலித்துட்டு இவளுக்கு இஷ்டப்பட்ட பெயரை வைத்துக் கொள்ளணும்.
சரி சரி
ஜெயித்து தருகிறேன். ஒரு முறை என் தங்கை சமயபுரத்து ஆலயத்துக்கு போயிட்டு கும்பிட்டு வர சொல்.
சரி
குழந்தை சரளமாகும், வெற்றியாகும், கவலைப்பட வேண்டாம்.
சரி
இந்த கனியை கொண்டு போய் இன்று இரவு ரெண்டா அரிஞ்சு புழிஞ்சு நீயே சாப்பிடணும்.
சரி சார்.
சரி சரி சரி
என் விபூதியை பூசிக்கிறலாம். ஆண் குழந்தை பிறக்கும்.
சரி
இந்த விபூதியை பூச சொல்லு. அறுபது நாளைக்கு மேல் அவனுக்கு வேலை உறுதியாகும்.
சரி
ஜெயித்து தருகிறேன்.
சரி
முதல்ல வெளியிடத்திலிருந்து பணிபுரியதாக அமையும். அதுக்கு மேல உரியதாக மாத்தி தருகிறேன்.
சரி
ஜெயித்து கொடுக்கிறேன்.
ஓகே
சரி
சரியா?
சரி சார்.
சரிங்க சாமி. சாமி, எங்கள் தம்பி வந்திருக்கிறாங்க.